Surah Al Ahqqaf மூன்றாவது பகுதியாகிய இன்று உலகத்தில் வாழக்கூடிய காபீர்களுக்கு இருக்கக்கூடிய அடுத்த ஒரு சந்தேகத்துக்கு அல்லாஹ் தெளிவை கொடுக்கின்றான். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் உயர்ந்தவர்கள், செல்வந்தர்கள், படித்தவர்கள், பணக்காரர்கள் எல்லாம் இஸ்லாத்தை தழுவுவதற்கு முன்னால் ஏழைகள், மக்களால் மதிக்கப்படாதவர்கள் எல்லாம் ஆரம்பமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இவ்வாறு பலகீனமானவர்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பொழுது செல்வந்தர்கள், பணக்காரர்கள், அறிவாளிகள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இஸ்லாம் உண்மையாக இருந்தால், இந்த இஸ்லாமிய மார்க்கம் உண்மையாக இருந்தால் இதற்கு இந்த கேவலமானவர்கள் எல்லாம் முந்தி இருக்க மாட்டார்களே. அப்படி என்றா உலகத்துடைய புதிய புதிய வஸ்துக்கள் எல்லாம் முதல்ல யார் பாவிக்கிறாங்க? செல்வந்தர்கள், அறிவாளிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் தானே உலகத்துடைய புது புது வஸ்துக்களை எல்லாம் பாவிப்பது. இதே போன்றுதான் யோசித்தார்கள், இஸ்லாம் உண்மையாக இருந்தால் முதல்ல யாருக்கு வந்திருக்கணும் இஸ்லாம்? பணக்காரர்கள், செல்வந்தர்கள், இவங்களுக்கு தானே இஸ்லாம் வந்திருக்கணும் என்று கருத ஆரம்பித்தார். அல்லாஹ் இதற்கு ஒரு பதில் சொல்றான் இந்த ஆயத்துகள்ல. இந்த ஆயத்துல وَقَالَ الَّذِينَ كَفَرُوا, காஃபிர்கள் சொன்னார்கள், لِلَّذِينَ آمَنُوا, யார பார்த்து சொல்றாங்க? ஈமான் கொண்டவர்களை பார்த்து சொன்னார்கள். லவ் கான கைரன் மா சபகூனா இலைஹி, இந்த ஈமான் கைராக இருந்தால், இந்த இஸ்லாம் நல்லதாக இருந்தால், மா சபகூனா இலைஹி, இந்த ஃபகீர்கள், இந்த அடிமைகள் எங்களை விட இஸ்லாத்துக்கு முந்தி இருக்க மாட்டார்கள் என்று சொன்னாங்க. இந்த ஆயத் இறங்கியத இமாம் தப்ரானி ரஹிமஹுல்லாஹ் கதாதா ரலியல்லாஹு அன்ஹு மூலமாக சொல்கிறார்கள், முஷ்ரிகீன்கள்ல சிலர் சொல்லிக் கொண்டிருந்தாங்களா, நாங்க தான் கண்ணியமானவர்கள், நஹ்னு ஆஸ் வ நஹ்னு வ நஹ்னு, நாங்க யார் தெரியுமா, நாங்க யார் தெரியுமா, நாங்க இந்த இஸ்லாம் உண்மையாக இருந்தால் இத முதல் நாங்க தான் பின்பற்றி இருப்போம்.
இமாம் இப்னு முன்திர் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு அடிமை இருந்தது. அந்த அடிமையுடைய பேர் ஜின்னீன். என்ன பேரு? ஜின்னீன் அல்லது ஜின்னீரா. உமருக்கு முன்னாலே அந்த ஜின்னீரா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுட்டார். உமர் ரலியல்லாஹு அடிப்பாங்க, ஏன் இஸ்லாத்தை தழுவினாய் அப்படின்னு. அப்ப குறைஷிகளுடைய காபிர்கள் அந்த நேரத்துல சொல்லுவாங்களாம், இந்த இஸ்லாம் உண்மையாக இருந்தா இந்த ஜின்னீன் எங்களுக்கு முந்தி இஸ்லாத்தை தழுவி இருப்பாவா? அப்ப வசதி இல்லாதவங்க, பணம் இல்லாதவங்க, அந்தஸ்து இல்லாதவங்க எல்லாம் இஸ்லாத்தை எங்களுக்கு முந்தி பின்பற்றியதால் இந்த இஸ்லாம் நல்ல ஒரு மார்க்கம் இல்லை என்ற வாதத்தை முன்வைத்தார்கள். உர்வத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், இந்த ஜின்னீரா என்ற பெண் ரோம் நாட்டை சேர்ந்த பெண். அபூ ஜஹில் இந்த ஜின்னீரா என்ற பெண்ணுக்கு அடிக்கக்கூடியவராக இருந்தார். அடித்து அடித்து ஜின்னீராவுடைய கண் பார்வை போயிடுச்சு. அப்பதான் சொன்னார், அந்த காலத்தில் அவர்கள் வணங்கிய சிலைகள் தான் லாத் உஸ்ஸா என்ற சிலை. சொன்னாங்க, லாத் உஸ்ஸா என்ற சிலை உங்களோட கண் பார்வை எடுத்துட்டு அல்லாஹ் அந்த கண் பார்வையை கொடுத்துட்டான் திரும்ப. அப்ப விளங்குது என்ன? இந்த காலத்திலேயும் உள்ள ஒரு சந்தேகம், இதே சந்தேகம் இருக்குது. என்ன? இஸ்லாத்தை பின்பற்றுறவங்க, ஈமான பத்தி பேசுறவங்க, மார்க்கத்தை பத்தி பேசுறவங்க அதிகமானவங்க பலகீனமானவங்க தானே. அதிகமானவங்க யாரு? பலகீனமானவங்க தானே. இது பலகீனமானவங்க பின்பற்றுறதாக இருந்தா இதுல நலவு இருக்காது, இதுல என்ன இருக்காது? ஹைர் இருக்காது என்று இன்றும் சொல்லக்கூடியதை நாங்க பார்க்கிறோம். இமாம் இப்னு அப்பாஸ், இமாம் கல்பி, இமாம் ஜுஜாஜ் போன்ற முஃபஸ்ஸிர்கள் சொல்கிறார்கள், அந்த காலத்தில் பனு ஆமிர், கத்ஃபான், தமீம், அசத், ஹம்பலா, அஷ்ஜா என்ற பெரிய பெரிய கோத்திரம், பெரிய பெரிய கபீலாக்கள் இஸ்லாத்தை தழுவியிருந்த கிஃபார், அஸ்லம், ஜுஹைனா, முசைனா, ஹுசா என்ற அந்தஸ்தில் குறைந்தவர்கள் இஸ்லாத்தை தழுவிய பொழுது சொன்னாங்களாம், இந்த இஸ்லாம் மட்டும் உண்மையாக இருந்தா இந்த ஆடு மேய்க்கிற ஒட்டகம் மேய்க்கிறவங்க இஸ்லாத்துக்கு முந்திருப்பாங்களா? நாங்க தானே முந்திருப்போம். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்தை பணத்தை வச்சு அல்லாஹ் முடிவெடுக்கிறது இல்லை. இஸ்லாத்தை அல்லாஹ் எதை வச்சு முடிவெடுக்கிறது இல்லை? பணக்காரர்கள் தான் இஸ்லாத்தை பின்பற்றணும் என்ற முடிவு அல்லாஹ்விடம் கிடையாது. ஏனென்றா அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருக்கிறார். செல்வம், பிள்ளைகள், பதவி, இந்த மூன்று விடயம் இருக்கு.
இந்த மூன்றுமே சோதனை தான். கண்ணியத்துக்கு அல்லாஹ் கொடுக்க இல்லையே. அல்லாஹ் குர்ஆன்ல அல்லாஹ் கேட்கிறான், அயஹ்சபூன அன்னமா நுமித்துஹும் மின் மாலின் வபனீன். நல்ல செல்வம், நல்ல பிள்ளைகளை உங்களுக்கு தந்தது என்ன? உங்களை சந்தோஷமா வாழ வைக்கிறதுக்கா? நுசாரிஉ லஹும் ஃபில் கைராத்தி பல் லா யஷ்உரூன். உங்களுக்கு விளங்குது இல்ல. அப்ப இன்றைக்கும் செல்வம் படைத்தவர்கள், மார்க்கத்தை பின்பற்றாத செல்வம் படைத்தவர்களுடைய வாதம் என்ன? நீங்க மடத்தனத்தில் இருக்கிறீங்க, இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவங்க இல்ல. செல்வமும் பதவியும் பிள்ளைகளும் அல்லாஹ் தந்தது சோதனைக்காக. அந்த காலத்துல أَفَرَأَيْتَ الَّذِي كَفَرَ بِآيَاتِنَا وَقَالَ لَأُوتَيَنَّ مَالًا وَوَلَدًا أَطَّلَعَ الْغَيْبَ أَمِ اتَّخَذَ عِندَ الرَّحْمَنِ عَهْدًا كَلَّا سَنَكْتُبُ مَا يَقُولُ وَنَمُدُّ لَهُ مِنَ الْعَذَابِ مَدًّا. கேட்டாங்க, எங்களுக்கு இவ்வளவு புள்ள இருக்குது, செல்வம் இருக்குது, புள்ள செல்வம் இருந்ததால நரகத்தை விட்டு யாரும் என்ன செய்யலாது, தப்பிக்க முடியாது. இஸ்லாம் இருக்கணும், ஈமான் இருக்கணும். இஸ்லாம் ஈமான் இல்லைன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த காலத்துல அவர்கள் சொன்னதை போல இன்றும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார். ஏழைகளும் ஃபகீர்களும் இஸ்லாத்துக்கு முன்னுக்கு வராங்களா? இன்னைக்கு சொர்க்கத்துக்கு போய் நரகத்துக்கு போய் அங்க போய் தேடுவாங்களாம், என்னடா இவன் கெட்டவனா பார்த்தேனே, காணலையே இவன் எல்லாம். உலகத்துல கேவலமாக நாங்க சிலரை பார்க்கிறோம், ஆனா அந்த கேவலமானவர்கள் நரகத்துல இருக்க மாட்டாங்க, சொர்க்கத்துல இருப்பாங்க சில நேரம். وَقَالُوا مَا لَنَا لَا نَرَى رِجَالًا كُنَّا نَعُدُّهُمْ مِنَ الْأَشْرَارِ أَتَّخَذْنَاهُمْ سِخْرِيًّا أَمْ زَاغَتْ عَنْهُمُ الْأَبْصَارُ. சொல்லுவாங்களா, என்னடா காணல கொஞ்சம் பேரை கெட்டவனா நினைச்சிட்டு இருந்தோமே, என்ன ஜோக் ஆயிட்டா இது. இன்றைக்கு உலகத்துல சிலர் சிலரை பார்த்து சிரிக்கிறது, முஸ்லீம்களை பார்த்து மற்றவங்க சிரிக்கிறது, உலமாக்களை பார்த்து சிலர் சிரிக்கிறது, மார்க்கம் பின்பற்றுறவங்களை பார்த்து சிரிக்கிறது. இது உலகத்துல அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய சுன்னத். ஏன் சுவர்க்கத்துக்கு போய் பாவிகளை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறது?
إن الذين أجرموا كانوا من الذين آمنوا يضحكون.
சூரா முத்தஃபிஃபீன் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார். நல்லடியார்களை பார்த்து பாவிகள் என்ன செய்யறாங்களா? சிரிக்கிறாங்க. ஏளனம், கேவலமா பார்க்கிறது. கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் முஸ்லீம்களை சிரிக்க வைப்பார்.
فاليوم الذين آمنوا من الكفار يضحكون على الأرائك ينظرون.
அல்லாஹ் சொல்றான், இன்றைய நாள் நீங்க கட்டில் அப்படியே படுத்துக்கொண்டு சிரிச்சிட்டு இருப்பீங்க காபீர்களை பார்த்து. உலகத்தில் எங்களை பார்த்து யாரெல்லாம் சிரிக்கிறாங்களோ அவ்வளோ பேரையும் பார்த்து நாங்க சிரிக்க இருக்கின்றோம். அதனாலதான் அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்றான், இந்த காபீர்கள் ஈமான் கொண்ட பலகீனமான சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்களாம்,
لو كان خيرا ما سبقونا إليه وإذ لم يهتدوا به وإذ لم يهتدوا به.
இந்த குர்ஆனை அவர்கள் வழிகாட்டியாக எடுக்காத பொழுது குர்ஆனை ஏற்றுக்கொள்ளல. அதிகமானவங்க குர்ஆனை ஏற்றுக்கொள்றது இல்லை இன்றைக்கு. ஆனா அவங்க சொல்ற வார்த்தை என்ன?